மகம் நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? எதிர்பார்த்த இடத்துலேருந்து தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். விநாயகர் பெருமான் கோவிலுக்கு போங்க. அருகம்புல் மாலை வந்து கட்டி போடலாம். இல்லை வந்து அருகம்புல் ஒரு கட்டு வாங்கிக்கோங்க. 2 வாழைப்பழம் வாங்கிக்கோங்க. விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி வச்சு மனமுருக வழிபாடு செஞ்சுக்கோங்க. 2 நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. விநாயகர் பெருமான் சன்னதி வந்து 7 டைம் வந்து சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் தொழில் வாய்ப்பு மிக மிக பிரகாசமாக இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலும். புதுசாக இப்போ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், எப்படி போகிறது, என்னென்ன பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் கதவுகளை திறக்கும். இந்த வாரத்தில் 25, 27, 29, 30 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் உங்களை தேடி வரக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் அமைகின்றது. இந்த நாளில் முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் சன்னதிக்கு போங்க. தாமரைப்பூ வைத்து மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். 2 நெய் விளக்குகள் ஏற்றுங்க. முக்கியமாக மகாலட்சுமி சன்னதி வந்து 5 டைம் வந்து சுற்றி வாங்க. ஓகேங்களா? இதுமாரி சுற்றி வந்துட்டு மகாலட்சுமி சன்னதிக்கு வந்து முன்னாடி உட்காந்து மனமுருக வழிபாடு செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். நான் புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன், அதுக்கான வாய்ப்புகள் அமைய மாட்டேங்குது, பணமே சேர மாட்டேங்குது அப்படி கவலைப்படுறவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் நிலை உயரும். புதிதாக தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை வாய்ப்பும் அமையும். இந்த வாரத்தில் வந்து 24, 26, 28, 30 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த வாரத்தில் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் கோவிலுக்கு போங்க. வில்வத்தை வந்து வாங்கிட்டு போங்க. வில்வத்தால் சிவபெருமானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. சிவபெருமான் சன்னதி வந்து 11 முறை சுற்றி வாங்க. நந்தி பகவானுக்கும் வந்து அருகம்புல் வந்து ஒரு கட்டு வந்து வாங்கி வச்சிருங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கோங்க. மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள் சிவபெருமானை நோக்கி. தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அகலும். நானுமே ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டே இருக்கேன், தொழில் வாய்ப்பு வந்து அமையவே மாட்டேங்குது, தொழில் வந்து ரெடி பண்ண நினச்சிட்டு இருக்கேன், அதுக்கான பணவரவுகள் வந்து எனக்கு வந்து சேர மாட்டேங்குது, இப்படி பலவிதமான கவலைகள் பட்டுட்டு இருக்கீங்களா? இந்த சிவபெருமான் வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய கவலைகள் அனைத்துமே தகர்த்தெறியப்படும். புதிதாக வாழ்க்கை அமையும். இந்த வாரத்தில் வந்து 25, 27, 29 இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். பணவரவுகள் உங்களை தேடி வரக்கூடிய நாட்களாக இந்த வாரத்தில் அமையுது. இந்த நாட்களில் முக்கியமாக எந்த வேலை இருந்தாலும் சரி தாங்க செஞ்சு பாருங்கள். வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி கொண்டு வரும். இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக மாறும்.